HimalayanTamil வணக்கம். கயானாவில் தமிழர்கள் குடியேறி கிட்டத்தட்ட நூற்றி எழுபது ஆண்டுகள் கடந்து விட்டன. அவர்கள் சென்னை வழியாக, அதாவது அன்று மதராஸ் பட்டணம், சென்னை பட்டணம் என்று அழைக்கப்பட்ட நமது தமிழகத்தின் தலைநகர் வழியாக ஆங்கிலேயர்களால் அழைத்துச் செல்லப்பட்ட தமிழர்கள் ஆவார்கள். இன்றும் அவர்கள் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோவில்களை அங்கு கட்டியுள்ளனர். ஒன்னேகால் லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் அங்கு வசிக்கிறார்கள். அவர்கள் தமிழ் பேச தெரியவில்லை எனினும் தமிழ் பண்பாடுகள், தமிழ் வழிபாடுகள், ஒரு சில தமிழ் சொற்கள், அன்றாடம் புழங்கும் சொற்களை மட்டும் அவர்கள் தெளிவாக பேசுகிறார்கள். தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி, தமிழர் வழிபாடுகள் மீது மிகவும் பற்றும் ஈடுபாடும் கொண்டு காணப்படுகின்றார்கள். அவ்வாறான நிகழ்ச்சியைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கயானாவின் தலைநகரான மிஸ் போபே, கயானாவின் தலைநகரான ஜார்ஜ் டவுனில் மிஸ் போபே காளியம்மன் கோவில் என்று ஒன்று காணப்படுகின்றது. அந்த கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த பகுதியே ஒரு குட்டி தமிழகம் போல், குட்டி தமிழகத்தின் கிராமம் போல் காணப்படுகின்றது. இங்கு வசிப்பவர்கள் ஏராளமான தமிழர்கள் இங்கு வசிக்கிறார்கள். இவர்கள் இன்றும் தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் வழிபாடுகளை கடைபிடித்து வருகிறார்கள். அவ்வாறான நிகழ்ச்சிகள் அங்கு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. கோவில்களில் விழாக்களும் தொடர்ந்து நடைபெறுகின்றன. இந்த காளியம்மன் கோவிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கிருஷ்ணமா ராச ராஜகோபால் என்பவர் கட்டினார். அவர் தமிழகத்தின் மீதும் தமிழ் மொழி மீதும் தமிழ் பண்பாடு மீதும் தமிழ் கலாச்சாரம் மீதும் தமிழர்களின் மீதும் மிகவும் பற்று கொண்டவராக காணப்பட்டார். அங்கு வாழும் மொத்த கயானாவில் வாழும் தமிழர்களை ஒரு குடையின் கீழ் இணைத்தார். மதராசிகள் என்று சொல்லப்படுபவர்களை ஒரு குடையின் கீழ் இணைத்தார். அவர்களுக்கு ஆன வழிபாடுகள், அவர் மொழி, அவர்களின் கலாச்சாரம், பண்பாடுகளை எவ்வாறு காக்க வேண்டும், அவர்களின் உரிமைகள் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அனைத்து உதவிகளையும் செய்தார். ஆகவே தமிழர்கள் இன்றும் கயானாவில் அவரை தங்களின் தலைவராக கருதுகின்றனர். மிகவும் மதிப்பு வாய்ந்தவராக இன்றும் போற்றுகின்றனர். அதை பற்றி நாம் அடுத்து ஒரு பதிவில் விரிவாக பார்ப்போம். கயானா தமிழர்கள் எவ்வாறு அங்கு சென்றார்கள், எவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள், அவர்களின் பண்பாடு கலாச்சாரம் எவ்வாறு காணப்படுகின்றது என்பதை பற்றி நாம் ஏற்கனவே இரண்டு காணொலிகளை வெளியிட்டுள்ளோம். பார்க்காதவர்கள் சென்று பார்த்து கொள்ளவும். இப்பொழுது இந்த குட்டி கிராமம் ஒரு கயானா George town பகுதியில் மிஸ் போபே காளியம்மன் கோவில் அமைந்துள்ள பகுதியில் ஒரு குட்டி தமிழ் கிராமமே காணப்படுகின்றது. இந்த கிராமத்தில் வசிக்கும் தமிழர்கள் மிகவும் தமிழ் மீ தமிழின் மீதும் தமிழ் பண்பாட்டின் மீதும் பற்று கொண்டவர்களாக காணப்படுகின்றார்கள். இப்போ அங்கே கோயிலில் நடக்கிற ஒரு பூஜையை தான் பார்க்கோம். தமிழில் தான் வழிபாடு நடக்குது, தமிழ்நாட்டில் கூட கிடையாது. நீங்கள் கவனிங்க, தெளிவாக அது உங்களுக்கு தெரியும். தமிழ் சொற்கள் தான் சொல்லப்படுது.
நான் சொன்னபாரி செய்யா தியனோமோ
நான் ஒரு நானும் உன்னை ரொம்ப சந்தோஷம் இருக்கிறாய்.
நீ அம்மாய நீ பூஜா செய்ய நீ சந்தோஷம் நீ அச்சோரோ நீ அம்மா நீ மரியம்மன் நீ அலனா கரி ரொம்ப சந்தோஷம் நீ அச்சோரோ
ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. நீ ரெண்டு இரவில் நீ ரெண்டு தேசம் பூசை செய்யிருக்கோ நீ மாரியம்மன்.
நீ ரெண்டு நீ நீ பூஜா செய்ய நீ அம்மாயனே காளி நீ கரும் பையன் நீ அம்மாயனே நீ மாரியம்மன் நீ வாழ்த்து நீ காளி.
இவ்வாறு தமிழ் இன்றும் அங்கு நிலைத்து நிற்கின்றது. அவர்களிடம் இடையில் அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்கில் இந்திய அரசானது அங்கு ஒரு விளையாட்டு அரங்கத்தை கட்டி கயானா மக்களுக்காக அன்பளிப்பாக அளித்தது.
Well, please, last night you warned and promised, and you warned those Cargobai who Daivam is not there.
அப்பொழுது இந்திய பொறியாளர்கள் தொழிலாளர்கள் சென்று அந்த விளையாட்டு அரங்கத்தை கட்டி கொடுத்தார்கள்.
Tonight you be pleased, all of us should be pleased that you deal with everyone, Cargombais and girls, and without blessing, you manage to protect it all of them.
அதில் பெரும்பான்மை தமிழர்களும் காணப்பட்டார்கள். அவர்கள் அவர்களுடன் இவர்களுக்கு பழக்கம் ஏற்பட்டது. அதன் காரணமாக மேலும் தமிழை எவ்வாறு பேச வேண்டும் என்று அவர்கள் கற்றுக்கொண்டார்கள்.
ரொம்ப நன்றி அம்மா.
அவர்களிடம் தமிழ் கடவுளர்களை வணங்கும்
நீ நான் உன்னை வணக்கம்
நீ
புத்தகங்களை இவர்கள்
வார்கள் நீ அம்மா.
வணக்கம் நீ அம்மாயனே காளியனே வாராலே நீ கப்புக்கார நூர்கா பையன் நீ அலலங்கா நீ அம்மாயனி மாரியம்மன் நீ சந்தோஷம் நீ
பெற்றுக்கொண்டு த ஆங்கிலத்தில் எழுதி வைத்துள்ளார்கள். ஆங்கிலத்தில் எழுதி வைத்திருந்தாலும் தமிழில்தான் இவர்கள் அதை வாசிக்கிறார்கள்.
We bless each and every one
அதேபோல் Kaliamman,
அச்சோரோ
here in Cuba, especially our musician, all of you.
Mariamman, Maduraiveeran, Murugan, Pillaiyar, Sivan என்று தமிழர் கடவுள்களுக்கு கோவில் கட்டி வைத்துள்ளார்கள்.
God bless each and every one and thank each and every one.
நூற்றி ஐம்பதுக்கும்
ரொம்ப
நீ பூஜா செய்ய நீ
மேற்பட்ட அவர்களின்
நன்றி அம்மா.
அம்மாயனி கொஞ்சம் கொஞ்சம் நீ ரொம்ப ரொம்ப நீ அம்மாயனே வாராலே
கோவில்களில் இந்த கடவுளர்கள் காணப்படுகின்றார்கள். அந்த கடவுளர்களை இன்றும் அவர்கள் தமிழகத்தில் எவ்வாறு நம் கிராமங்களிலும் நகரங்களிலும் மக்கள் எவ்வாறு வழிபடுகிறார்களோ அதே போன்ற ஒரு மாதிரியில்தான் இவர்களும் கடவுளர்களை வழிபடுகிறார்கள், எந்தவித வேறுபாடும் இல்லாமல்.
Do whatever little bit we afford, puja must and will have to done with our blessing and all of us cooperation. நான் சொல்லு அம்மா நீ வார்கள் கேசஸ் எல்லாம் பக்கத்தில் கோயிலுக்கு வார்கள்.
பாருங்க, தமிழில் தான் அவங்க வந்து அந்த வழிபாடுகள் நடத்துகிறாங்க.
நீ அறிவிலே கஷோரே வாரோ.
தமிழ்நாட்டில் கூட இது கிடையாது. இது நமக்கு தமிழனுக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுது. அதே போல் தீமிதி விழாக்கள், கும்பம் எடுத்தல், அம்மனுக்கு ஆட்டம் ஆடுதல், மஞ்சள் நீர் ஊற்றுதல், சூடம் ஏற்றி வாயில் போடுதல், பறையடித்தல் என்று தமிழக கோவில்களில் உள்ள அனைத்து நடைமுறைகளும் அங்கு பின்பற்றப்படுகின்றன. அந்த மிஸ்போவே காளியம்மன் கோவிலில் நடக்கும் தீமிதி விழா தான் அங்கு மிக முக்கியமான ஒரு விழாவாக காணப்படுகின்றது. மாலை வேளையில் அந்த விழாவானது நடக்கின்றது. அதைத்தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடனும் பயபக்தியுடனும் அந்த விழாக்களில் கலந்துக்கிடுறாங்க. இது மாரியம்மன் கோவிலில் மஞ்சள் நீர் ஊற்றி அங்கு உள்ள பெண்கள் நடனமாடி, அதாவது ம அம்மனுக்கு அம்மன் ஆட்டம் ஆடி வரும் காட்சிகள் தான் இவை. அவர்கள் இதை பார்த்து நீங்கள் வந்து மூட நம்பிக்கையா அப்படின்னு கேட்கலாம். இல்லை, அவங்க தமிழர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு அது ஒன்று தான் அடையாளமாக இருக்குது. இந்த கோவில் வழிபாடுகளும் இந்த அதாவது மரபு வழியாக இதை அவங்க வந்து அந்த காலத்துல இருந்து கடைபிடிச்சிட்டு வர இந்த பழக்கங்கள் மட்டும்தான். இல்லைன்னா அவங்க தமிழர்களே இல்லாமல் போயிருப்பாங்க. அங்கே உள்ள ஆப்பிரிக்காக்காரங்க, அதை போல் ஐரோப்பியர்கள், வட இந்தியர்களோட கலந்து அங்கே ஒரு தமிழர்கள் சென்றாங்க அப்படிங்கிற அடையாளமே இல்லாமல் போயிருக்கும். அதனால அவங்க இந்த பழக்க வழக்கங்களை வழக்கங்களை கடைபிடிச்சிட்டு வர்றதை உண்மையிலே நம்ம பெருமையாக கருதணும். அவங்களுக்கு எதிர்காலத்தில் தமிழும் நல்ல வகையில் சொல்லிக் கொடுக்கறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். அதை தமிழக அரசும் அமெரிக்காவில் வாழ்கிற தமிழ் சொந்தங்களும் எதிர்காலத்தில் செய்வாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். உலகிலேயே முதல் பிரதமர் கயானா நாட்டில் இருந்து தான் தமிழ் பிரதமர் வந்தார். அது எல்லாத்துக்குமே தெரியும். நான் Moses Nagamootoo என்பவர் அங்கு பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு. அப்போது அவர் தமிழர். கயானாவில் உலகிலேயே ஒரு தமிழர் பிரதமராக இருந்தார் அப்படின்னு சொல்லிக்கிட்டால் அது கயானாவாக தான் இருக்கும். வேறு எந்த நாடுகளிலும் தமிழர்கள் பிரதமராக எங்கேயுமே தேர்ந்தெடுக்கப்படலை. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சூடம் எடுத்து அந்த கோயிலில் மிஸ்கோபோ காளியம்மன் கோயிலில் அவங்க திங்கிறது தான். வாயிலில் போட்டுக்கிடுறாங்க அந்த சூடத்தை கொளுத்தி. காளியம்மனுக்கு வழிபாடுகள் நடத்தப்படும் பொழுது இவ்வாறான தமிழகத்தில் எப்படி நடக்குதோ, இலங்கையில் எப்படி நடக்குதோ அதே போல் ஒரு நடைமுறைகள் தான் அங்கும் பின்பற்றப்படுது. உலகத்தில் வேறு எந்த இனமும் தீமிதி விழா நடத்தலை. அதே போல் சூடத்தை எடுத்து வாயில் போட்டுக்கிறல, அலகு குத்திக்கிறல. இதை தீமிதி வந்து நடக்கிறது தமிழகத்தில் மட்டும்தான். அப்படி நம்ம பார்த்தோம்னா உலகத்தில் தமிழினம் சற்று வேறுபட்ட மக்களாகவும் வித்தியாசமான பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கிற மக்களாகவும் எதற்கும் ஒரு அஞ்சாத ஒரு பழங்கால நடைமுறையில் உள்ள பழக்கங்களை இன்றும் தொன்று தொட்டு அவங்க க கடைபிடிச்சிக்கிட்டு வராங்க. அது நம்மளுக்கு ஒரு பெருமை அளிக்குது. அந்த பழக்க வழக்கங்களை இன்றைக்கும் கயானாவில் போய் நம்ம தமிழர்கள் அதை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயம் அவங்க தமிழரின் அடையாளம் அப்படிங்கிறதுக்கு இது ஒன்று தான் மிச்சம் இருக்குது அவங்கள்ட்ட. அதனால இதை மூட நம்பிக்கைன்னு நிச்சயம் நம்ம சொல்ல முடியாது. தமிழர்களின் வழக்கங்களை இன்னும் அவங்க வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. திரா திராவிடம் திராவிடம்னு பேசுகிறவங்க இதை வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. நிச்சயம் அது கிடையாது. தமிழர்களின் வழக்கங்களில் பழக்கங்களில் இத்தனாயிரம் ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்ட ஒரு பழக்கங்களை இன்றைக்கும் அவங்க வச்சுருக்காங்க. தமிழரின் அடையாளம் அப்படின்னு சொன்னால் இது ஒன்று தான் அவங்கள்ட்ட இருக்குது. கோயில்களில் கும்பிடுற வழிபடுற வழக்கம் மட்டும்தான் அவங்கள்ட்ட இருக்குது. அதை வச்சு தான் அவங்க தமிழர்னு சொல்ல முடியும். ஆகவே நிச்சயம் இந்த பழக்க வழக்கத்தை கடைபிடிக்கிறத வச்சு அவங்கள நம்ம வந்து பார்த்து பெருமைப்படலாம். எதிர்காலத்தில் தமிழ் மொழியும் அங்கே வளரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். தமிழ் படிக்கணும் அவங்க ரொம்ப விரும்புகிறாங்க. இப்போ கும்பம் எடுத்துக்கிட்டு வராங்க அந்த கோயிலில். அந்த விளையாட்டரங்க கெட்டப்போன தமிழர்கள், அதில் பெரும்பான்மையாக இருந்த தமிழர்கள் அங்கே கோயிலுக்கு ஒரு மணி கொடுத்துருக்காங்க அன்பளிப்பாக. அதே போல் நிறைய தமிழ் சொற்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அங்கே ஒரு மருத்துவக் கல்லூரி, கேரளாவை சேர்ந்த ஒரு கோயம்புத்தூரில் வசிக்கிறாரு. அவர் அங்கே ஒரு மருத்துவக் கல்லூரியை கட்டி இருக்கிறாரு. மேலும் ஒரு மருத்துவக் கல்லூரி காணப்படுது. அந்த மருத்துவக் கல்லூரிகளில் நிறைய தமிழர்கள் சென்று படிக்கிறாங்க. அவங்களுக்கு இவங்களோட தொடர்பு இருக்குது. மேலும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அங்கே உள்ள தமிழர்கள்ட்ட இருந்து அவங்க கற்றுக்கிடுறாங்க. அதை மேலும் மேலும் வளர்த்துக்கிட்டு வராங்க. எதிர்காலத்தில் தமிழும் அவங்க படிப்பாங்க. அவங்க மூலமாக தமிழும் கற்றுக்கிட்டு வராங்க இவங்க. நானும் சில தமிழர்களுக்கு இங்கேருந்து ஆங்கில வழியாக தமிழ் படிக்கிறதுக்கான புத்தகங்கள் அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். அது வழியாக அவங்க படிச்சுக்கிட்டு வராங்க.
எதிர்காலத்தில் அந்த ஒன்னேகால் லட்சம் தமிழர்களும் தமிழ் படிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம், நம்பலாம். ஏன்னா தமிழ் மீது மிகவும் பற்று கொண்ட தமிழர்களாக காணப்படுறாங்க. அதே போல் ஈழத்தில் நடந்த பிரச்சனையை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஈழத்தை ரொம்பவும் மதிக்கிறாங்க, ஈழத்தமிழர்களையும் மதிக்கிறாங்க. ஈழம் நிச்சயம் அடையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரபாகரனையும் மி மிகப்பெரிய தலைவராக அவங்க மதிக்கிறாங்க. அவங்களுடைய வாகனங்களில் தமிழ் டைகர்ஸ்னு எழுதி வச்சுருக்காங்க. Maduraiveeran கோயிலில் நடக்கிற விழாவை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கயானாவில் வசிக்கும் தமிழர்கள் மிகவும் தமிழ் பற்று கொண்டவர்களாகவும் மதிப்புமிக்க தமிழர்களாகவும் காணப்படுறாங்க. அமெரிக்காவுக்கு மிக பக்கத்தில் இந்த நாடு இருந்தது இருக்கிறதுனால நிறைய தமிழர்கள் அமெரிக்காவுக்கு இன்றைக்கும் அவங்க வந்து குடியுரிமை வாங்கிக்கிட்டு அங்கே வசதியான வாழ்க்கையை தேடி அமெரிக்காவுக்கு குடிபெயர்கிறாங்க. கயானாவிலிருந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்கிறது மிகவும் எளிதாக காணப்படுது. ஏன்னா இரண்டு நாடுகளும் ஆங்கிலம் பேசும் நாடுகளாக இருக்கிறதுனாலையும் அம பிரிட்டிஷோட நேரடி காலனியாக கயானா இருந்ததன் காரணமாகவும் அங்கே குடியேற்றம் குடியேறும் உரிமைகள் எளிதில் அவங்களுக்கு கிடைக்கிது. அதை ஒரு நல்ல வாய்ப்பாக வச்சுட்டு அமெரிக்காவில் போய் நல்ல தொழில் செஞ்சு தமிழர்கள் நல்லா வாழ்ந்து வராங்க. பறையடிக்கிறது அவங்க மிக முக்கியமான ஒரு இதை கடைபிடிக்கிறாங்க. கோயில்களில் அனைத்து கோவில்கள்லையும் பறையடிக்கப்படுது, அனைத்து விழாக்கள்லையும் அடிக்கப்படுது. அது சிறப்பான பயிற்சி வகுப்புகள் வச்சு சொல்லி கொடுக்கப்படுது. இது மிகவும் மதிப்பு அதாவது பெருமை மிக்க ஒரு இதாக பார்க்கப்படுது. தமிழர்களின் மிக ஆதிகாலத்து இசைக்கருவியான அந்த பறையடித்தல் இன்னும் அந்த தமிழர்களிடம் காணப்படுகிறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு நிச்சயம் ஒரு பெருமை மிக்க ஒரு செயலாக தான் கருதப்படுது. அங்கே ஓம் அப்படின்னு எழுதியிருக்காங்க அவங்களுடைய கோயில்களில். அந்த மிஸ்போவை காளியம்மன் கோவில் பல கோவில்கள்லையும் தமிழ் எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கு. ஒரு அமெரிக்க கண்டத்தில், தென் அமெரிக்க கண்டத்தில் தமிழர்கள் தமிழ் மொழியோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயம் தமிழர்களுக்கு பெருமையான ஒரு சே விடயம்தான். அதை வச்சு நம்ம நிச்சயம் பெருமைப்படலாம். அவங்களுடைய கோயில் விழாக்களில் விழா நடக்கும் பொழுது கோலம் போடும் பொழுது ஓம்னு எழுதி கோலம் போடுறாங்க. அங்கே உள்ள பெண்களுக்கும் அங்கே உள்ள ஆண்களுக்கும் ஓம் என்ற எழுத்து ஆ ஹிந்தியில் எழுதாமல் தமிழில் தான் எழுதணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு மனநிறைவை கொடுக்குது. கோயில் விழாக்களில் குழந்தைகள், பெண்கள் என அனைவரும் வேப்பலை எடுத்து ஆடுறாங்க மாரியம்மன் காளியம்மனுக்கு. அது தமிழகத்தில் காணப்படுற அதே ஒரு தொடர்ச்சியாக காணப்படுது. கும்பம் எடுத்து ஆடுறாங்க. தமிழ் பாடல்கள் ஒலிக்குது கோயில்களில். அந்த பா தமிழ் பாடல்களுக்கு குழந்தைகள் நடனமாடி ஆட்டம் பாட்டம் என்று கொண்டாட்டம் என்று அவர்களின் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக கடந்து போகுது. மேலும் ஒரு பதிவில் நான் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் பழனிக்குமார் மாடசாமி.